நம்மளுக்கு வந்து மினிமம் பிளானுன்ட்டு இருக்கணும். மக்கள் வந்து முன்னெல்லாம் வந்து ஒன்லி இன்கமிங்னு சொல்லிட்டு மினிமம் பிளானெல்லாம் இருந்தது. இப்போ மினிமம் பிளானே வந்து த்ரீ ஹண்ட்ரடு. ஒரு சாதாரண மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு முந்நூறு ஃபோனு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபோனுக்கே செலவு பண்ண வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு டேட்டா வந்து அது இப்போது எனக்கு சரியாக தெரியல.
இது டேட்டா?
ஏன்னா நாங்கள் பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு அதை பற்றி தெரியல.
இப்போ பிஎஸ்என்எல் வந்து நீங்கள் மாறியதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் மிச்சமாகுது?
சார் நியர்லி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு இன்ட்டு நூற்றி ஏழு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் ஆகுது.
ஓ
இது எங்கள் ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேரும் பிஎஸ்என்எல் எடுத்தனால.
ஓ
இதே வந்து இரநூத்தி நாற்பது இன்ட்டு அஞ்சுன்னு போட்டிங்கன்னா நியர்லி டூ ஃபிஃப்டி இன்ட்டு அஞ்சு போட்டாலுமே எவ்வளோ ஆகுது?
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஆகுது. ஸோ எனக்கு வந்து த்ரீ மூணில் ஒரு பங்கு மிச்சம் ஆகிடுது பிஎஸ்என்எல் கன்வெர்ட் ஆகிறனால.
ஓ,
இப்போ வந்து ஒன் not செவனுக்கு வந்து பிஎஸ்என்எல் ஆஃபர் பண்ணுறாங்க தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு.
இங்கே நல்லா டவரு எல்லாம் கிடைக்குதுங்களா? சிக்னல் ப்ராப்ளம்லாம் எதனா?
சார் பிஎஸ்என்எல் வந்து நியர்லி கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு. ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து காடு மலை இமயமலை வரைக்கும் அவங்க டெ செல்ஃபோன் டவர் போட்டிருக்காங்க.
ஓ
இதில் என்னன்னா நிறைய சலுகை வந்து ப்ரைவேட்டேஷன் கொடுக்குறனால எல்லா மக்கள் வந்து அது அந்த கம்பெனிக்கு தேடி போகிறாங்க.
ம்
இவங்க ஆல்ரெடி வச்சிருக்கிறத வந்து கரெக்டான வழியில் அவங்க யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா எல்லாரும் பிஎஸ்என்எல் மாறிடுவாங்க.
ஜியோ ஏர்டெல் வந்து மறுபடியும் வந்து விலையை குறைச்சி நாங்கள் ஆஃபர் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார் எந்த கம்பெனி வந்து நெட்வொர்க்கு கரெக்டாக ரீச் ஆகுதோ அவங்க அவங்களுக்கு தே தேவைக்கேற்ற மாரி மாறிப்பாங்க. மினிமம் பிளான் இருந்ததுன்னா சந்தோஷப்படுவோம்.
ஓ, என்னதான் கம்மியாக கொடுத்தா கூட நீங்கள் மாற மாட்டீங்களா?
சார் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கேன் சார். இவங்க கொடுக்குறாங்க, அவங்க கொடுக்குறாங்க, அந்த கம்பெனி கொடுக்குது, இந்த கம்பெனி கொடுக்குதுன்னு நான் மாறினேன்னா என்னுடைய வேல்யூபிள் கஸ்டமர்லாம் மிஸ் ஆகிடும்.
ஓ, கண்டிப்பாக.
நெட்டு வந்து முக்கியம் இப்போது வந்து காலகட்டத்தில். அதுவும் வந்து கம்பைண்டாக கொடுக்குறாங்க எல்லாரும். ப்ளஸ் ஃபைவ் ஜியும் ச சலுகை பண்ணுறனால எல்லாரும் பிஎஸ்என்எல் தேடி வராங்க.
சரி.
இந்த பிஎஸ்என்எல் வந்து ப்ரைவேட்டேஷனாக ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பொது நிறுவனமான ஏரோப்ளைன்லேருந்து இருக்கட்டும், கப்பலாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் வந்து தனியாருக்கு தாரவாச்சு அவங்க வந்து இந்த பிஎஸ்என்எல் துறையை வந்து ப்ரைவேட்டாக ஆக்கக்கூடாதுன்னு மக்களுடைய வேண்டுகோள். சார் நான் பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணுறேன். முன்ன வந்து ஏர்டெல்லும் வோடாஃபோனும் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து என்னென்னா முன்ன வந்து இன்கமிங் ஃப்ரீ இருந்தது. ஸோ எல்லோரும் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க.
ம். ஓகே.
இப்போ வந்து என்னென்ன பண்ணிட்டாங்கன்னா மந்த்லி பேக்கேஜ் ஆக்கிட்டாங்க.
ஆ.
டூ தேர்ட்டி நைன் இந்த லாஸ்ட்டு வரைக்கும். இப்போ பார்த்தோன்னா த்ரீ மந்த்துக்கு வந்து ட்ரிபிள் சிக்ஸ் இருந்தது.
ஆ.
இப்போ வந்து செவன் நைன்ட்டி நைன் ஆக்கிட்டாங்க.
எதில்?
இத்தனைக்கும் செவன்ட்டி டேஸ்க்கு எயிட்டி ஃபோர் டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மக்கள் வந்து எல்லாம் ஆஃபர்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் வந்து ஏர்டெல், வோடஃபோன், ஜியோ அந்த மாதிரி கம்பெனிக்கு வர வச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பிஎஸ்என்எல் கொடுக்குறாங்க. இன்னொன்று நெட்ஒர்க்கெல்லாம் வந்து இப்போது ப்ரிஃபராக பண்ணுறாங்க. என்னென்னா அவங்க செலவுக்காக ஆடம்பரமாக ஜியோ கம்பெனிக்கு வந்து ரிலையன் ரிலையன்ஸு அவங்க பசங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணத்துக்காக நம்மளுடைய வரி பணத்துலேருந்து நல்லா ஸ்கீம் எடுத்துகிட்டு அவங்க செலவு பண்ணி அவங்களுடைய ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணுறாங்க. இப்போ மக்கள் தான் திண்டாடுறாங்க. இதனால் இந்த விலைவாசி ஏற்றுனனால மக்களால் ஏ ஏர்டெல்லு, வோடாஃபோனு, ஜியோவில் ரீசார்ஜ் பண்ண முடியல. இப்போ பிஎஸ்என்எல் நல்ல நல்ல ஆஃபர் கொடுத்தனால எல்லாரும் கன்வெர்ட் ஆகின்னு போகிறாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி பொதுத்துறையாக அந்த பிஎஸ்என்எல் கம்பெனி இவ்வளோ நாள் வந்து அந்த முயற்சி எடுக்கலை. இப்போ வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து பிஎஸ்என்எல் மாறி போயிடுறது காரணம் அதுதான்.